வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிக்காரப்பாளையத்துக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 31 வருஷத்துக்கு முன்னாடி நாட்டாமை படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில காட்சிகள் எல்லாமே இந்த ஊரில் தான் எடுத்திருக்காங்க. அந்த சமயத்தில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை பற்றியெல்லாம் இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மரத்தில் சூசைட் பண்ணினது அதான் அந்த செட்டு போட்டிருக்கிற இடத்துல. சும்மா இதில் நேரம் ஒரு துண்டு வேஷ்டி துண்டு இருக்குதுல்ல, துண்டு தெரியுமில்ல, துண்டுன்னு அது இறுக்கி இதில் கட்டிக்குவாங்க. இதில் கட்டிட்டு இதில் துண்டை கட்டி இதில் கொக்கி மாதிரி இதில் இப்படி மாட்டிக்கிறது. நீ சும்மா
அப்படி படுத்துடுறது.
அவ்வளோதான். நல்லா சேர்த்துருவாங்க. அப்புறம் அங்கே ஃபைட் பண்ணுறதும் அப்படித்தாங்க. நாட்டாம செக்ரட்டரி டபுள் ஆகிட்டு வர்றாரு, அது வேற ஒருத்தருங்க, ஒரிஜினல் சரத்குமார் இல்லை, வேற ஒருத்தருக்கு இது பண்ணி அந்த வரப்பு மேலே உட்காந்துருப்பார். தப்பான தீர்ப்பு இழந்துட்டுமே சொல்லிட்டுமேன்னு உயிர் விடுறாரு பாருங்க. அது ஒரு வயல், இப்படி வரப்பில் இப்படி உட்காந்துட்டு இப்படி தீர்ப்பு சொல்லி இப்படி சாகிறது. மனோரமா அங்கேருந்து ஓடிடுவோம், அண்ணா தப்பான தீர்ப்பு சொல்லிட்டியே, இப்படி உயிர் விட்டுட்டியே அப்படிங்கிறது அங்கே காட்டுக்குள்ளே எடுத்ததுங்க அந்த இடங்க.
டீச்சர் தூக்குனதும் நம்ம
அது அந்த மரமுங்க. அப்போ மீனாளுக்கு குழந்தை பிறக்கிற போது அந்த வில்லர்களெல்லாம் ஃபைட் பண்ணுறப்ப மாட்டு வண்டி வந்து சரத்குமார் உதைப்பாருங்க. அதில் பூரா காது ஜிகினா காது மேலே ஒட்டியிருக்கு. அது வந்து ஆளுக்கு பிடிச்சி இழுத்தாலே வண்டி போகாது. வயலுக்குள்ளே இவ்வளோ ஆழ குழி ஒன்று இருக்குது, இவ்வளோ ஆயிரம் மேடு இருக்குது. அதுக்குள்ளே எல்லாம் தள்ளி விட்டு இழுத்துட்டு போன வண்டியை அவர் வந்து இப்படி இப்படின்னு உதைச்சா வண்டி நேராக அங்கே போகுது.
அதுதான் சினிமா.
சினிமா அங்கே ஃபைட் பண்ணது எப்படி தெரியுங்களா? ஒரு இவ்வளோ ஆழம் குழி வெட்டி நல்லா இப்படி 10க்கு 10 ஆழமாக குழி வெட்டி அதில் பூரா வைக்கப்பில் போட்டு மூடிட்டாங்க. அந்த பொன்னம்பலம்ங்கிறவர் வந்து அவர் முண்டா முழுக்க தாராக்கோவனை வேட்டி இப்படி கட்டிட்டு வருவார், மசுரெல்லாம் அவுத்து இப்படி போட்டு வருவார். சும்மா இப்படி சரத்குமார் இப்படிம்பார். அவர் அப்படியே அவர் தான் ஜம்பிங்கு. படத்துல எல்லாம் பார்த்தா படம் பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வராது.
ஷூட்டிங் பார்த்தா படம் பார்க்கணும்னு தோணாது.
இன்ட்ரெஸ்ட் வராது. சும்மா இப்படிங்கிறதோட சரி. பொன்னம்பலம் தான் சும்மா தாவி ஜம்ப் ஆகிறது. இதெல்லாம்
என்னடா அவங்க இப்படின்றாங்க, இது இப்படி விழுகிறாரு அப்படின்னு பார்ப்பீங்க.
நீங்களாம் பார்த்தீங்க?
நாங்கள் அப்புறம் படம் பார்க்காத இருப்போம்ல.
படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
படம் பார்க்குறப்ப நம்ம ஊரில் எடுத்த படம்னு கொஞ்சம் ஆர்வமாக போய் பார்க்குறது.
இல்ல, என்ன இப்படின்னதுக்கு இப்படி விழுந்தாரு, இப்ப மியூசிக்லாம் போட்டு வேற மாதிரி இருக்கே அப்படின்னு.
ஆமாம், அதெல்லாம் ஒரு ஆர்வத்தை ஒரு நம்மளை கவர் பண்ணுறதுக்கு எடுக்கிறாங்க.
ஒரு டேக்கை 10 தடவை எடுக்கிறாங்க. அதை நாங்கள் பார்க்கும்போது என்னது இத்தனாவது எடுக்கிறாங்களே அப்படின்னு எங்களுக்கு செம போரா இருந்துச்சு பார்க்க.
இதெல்லாம் முக்கால்வாசி சீன்ஸ் இங்கே தானுங்கெல்லாம்.
டீச்சர் வீடு எங்க இருக்கு?
காசு.
காசிபாளையத்துலங்க. அது காசிபாளையம்.
அந்த டீச்சரு படத்தில் தான் இப்படிங்க அங்கே தேங்காய் இருக்குது, தேங்காய் கிட்ட பக்கத்தில் போய் அந்த அம்மா அலமாரியில் தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இவர் தேங்காய் கிட்ட போய் நிற்கிற மாதிரி, அது தேங்காய் மேலே நழுவி இவர் மேலே உலகிற மாதிரி நிலத்தில் உருள்ற மாதிரி படத்தில் பார்த்தா தான் அத்தனை இது. இங்கெல்லாம் ஒரு மயிரும் கிடையாதுங்க.
எத்தனையோ நடிகர்கள் வந்து படம் எடுத்துட்டு போறாங்க. ஆனா சரத்குமார் மட்டும் 40,000 ரூபா அந்த பள்ளிக்கூடத்துக்காக கொடுத்தேன்னு சொல்றாரு.
அந்த பள்ளிக்கூடத்துக்காக கொடுத்தானாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குதுங்க. சாயந்தர நேரம் தான் ஷூட்டிங் இல்லைங்க. மழை எல்லாம் ஜனங்களும் ஒடியாந்து ஒடியாந்து பள்ளிக்கூடத்தில் தான் தங்கணும்.
சரி.
ஒரு 300 ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது அந்த ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு மெயின் ரோடு பள்ளிக்கூடத்துக்கும். இதை வந்து பார்த்துட்டு தான் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிற குழந்தைகள்லாம் எல்லாமே நம்மளே நனைஞ்சு குழந்தைகள் இப்படி தான் நனையும் அப்படின்னு அதுக்கு ஒரு 40 அன்றைக்கி அந்த 40,000 அது பெரிய அமௌண்ட்டு.
பெரிய ரூபா.
அது இன்றைக்கி 30 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு நாட்டாம் படம் வெளியே வந்து. அந்த காம்பவுண்டு போட்டு இதெல்லாம் போட்டுங்கன்னு சொல்லி 40,000க்கு செக் கொடுத்துட்டு போனார். இன்னும் அதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ கொடுத்தாரோ அவருக்கு தெரியும். 10 லைனு கூட வாங்கியிருக்கலாம்.
இல்லை சொன்னாங்க அப்படின்னு தான் சொன்னது. அது கட்டும்போது அந்த மதிலெல்லாம் போட்டாங்க, செஞ்சாங்க.